ஹாய் எல்லாருக்கும் மதிய வணக்கம். வீட்டு வேலை நடக்குது, பிஸியாக இருக்குது. சரி, அவங்களுக்கு மண்ணள்ளி கொட்டிட்டு இருக்காங்க, ஜல்லி எல்லாம் கலந்தது. சாப்பாடு எப்பயுமே இந்த மாதிரி மண் வேலை, இந்த பூசுகிற வேலை, தரை போடுற வேலையெல்லாம் இருந்தால் சாப்பாடு செஞ்சு கொடுப்போம். திடீர்னு கேட்டாங்க, அப்போ செ செஞ்சு தரலான்னு ஒரு யோசனை. அதனால் இவ்வளோ நேரம் அவங்க கூட இருந்துட்டு இப்போ வந்து பாருங்கள், பிரிஞ்சி சாதம் மீல் மேக்கர் போட்டு சுடு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டேன். இது புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இப்படி தான் இருக்குது எல்லாம் கிச்சனெல்லாம். ஏன்னா நான் அங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு நாளாக பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. அதனால் நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய். வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் நல்லா செஞ்சு கொடுக்கலாம், அதில் தான் புண்ணியம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வேலை செஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நல்லா கொடுக்கணும். ரொம்ப பணக்காரங்க வந்து ஸ்பெஷலாக கவனிச்சா அதெல்லாம் வேஸ்ட்டு. நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுதான் நமக்கு ரொம்ப புண்ணியங்க. என் சேனல் பார்க்குறவங்க, Easwari Vloghubக்குள்ளே போய் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எங்கள் வீடியோலாம் உங்கள் செல்லில் பார்க்கலாம். வாங்க, சூப்பராக டேஸ்ட்டாக நல்ல முறையில் வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு டேஸ்ட்டாக செஞ்சு தரலாம். திடீர் அவசர சாப்பாடு, அதனால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க தாளிக்க பண்ணலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, நெய் ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ வந்து கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், கறி மசாலா, அது போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லைன்னா நான் அவங்க கூட இருக்கணும். இதே டைமு நல்லா வேலை செய்கிறதுனால விட்டுட்டு வந்திருக்கேன். அவங்களே செய்கிறாங்க, பழைய ஆளுங்க தான் வந்து செஞ்சவங்க தான். பாருங்கள், சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கட்டாயம் சீரகம் மிளகு போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன், நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றுனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு உரிச்சி செய்யறதுக்கு டைம் இல்லை, நான் அவங்க போய் பார்க்கணும். போட்டுட்டேன். நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, பச்சை மிளகா, இவங்கெல்லாம் கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிட்றவங்க, எனக்கும் தான் சேர்த்து செய்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா இப்படி உடச்சி போடுங்க, இல்லைன்னா மேலே தெரிக்கும். உடச்சி போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். புதினா கொத்தமல்லியே காணுமே. கொத்தமல்லி இருக்குது, புதினாவும் கருவேப்பிலையும் காணும், எங்கே எடுத்து வச்சான்னு தெரியல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு அரைச்சதே இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா இந்த நெய் எண்ணெய் நல்லா வாசனை.
இப்போது தக்காளி பாருங்க, பெரிய பெரிய தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணே டம்ளர் அரிசி வைக்கிறேன். எனக்கு அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து. தக்காளி வதங்கட்டும். இப்போ ஒரே ஒரு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஒரு ஒரே ஒரு முருங்கைக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இப்படி செஞ்சு பாருங்கள். ஒரு முருங்கைக்காய், ஒரு பீட்ரூட்டு, ஒரு பெரிய கேரட்டு, கொத்தமல்லி தழை ஒரு கை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா காய் தக்காளி எல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்குது. சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம் நல்லா. இது வந்து மீன் மேக்கரை இப்போது தண்ணியிலேருந்து புழிஞ்சிக்கணும். சூடாக இருக்குதுன்னா நீங்கள் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு மீன் மேக்கரை அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும். நல்லா ஊறிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு புழிஞ்சி அப்படியே போட்டுக்கலாம். ஒரு மூணு முறை கழுவிட்டு தான் சுடு தண்ணியில் வச்சேன். தண்ணி போய் நல்லா சூடாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சூடு தாங்குற கை தான் வேலை செஞ்சு செஞ்சு. அதனால் நீங்கள் சூடாக இருந்தால் பச்சை தண்ணியில் கழுவிட்டு பாருங்கள், மீன் மேக்கர் இப்படி ஊறிடணும் பார்த்தீங்களா. இது மாதிரி ஊறின பின்னாடி தான் நீங்கள் போடணும். நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு மூணு முறை அலசிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணி புழிஞ்சு எடுத்துடணும். நல்லா காய் எல்லாம் நல்லா வதங்குது, வதங்கட்டும். இதுலேயே மூணு டம்ளருக்கு ஒரு நாலு ஸ்பூன் உப்பு போடுங்க போதும். மூணே டம்ளர் தான். நாலு ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா, பிரியாணி மசாலா ஒரு ஒரு கா அரை ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுங்க, நிறைய போடாதீங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க காயெல்லாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். எல்லாம் எல்லாம் வதங்கிடுச்சு, எல்லாம் போட்டாச்சு. தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தயிர் ஒரு மூணு ஸ்பூனு. தண்ணி ஊற்றிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் தண்ணி அளந்து வச்சுட்டேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு பியூர் புழுங்கல் அரிசி நாங்கள், அதனால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படியே வச்சுருக்கேன். அரிசியோடு போட்டு அப்படியே மூடி போட டைம் ஆயிடுச்சு, பன்னெண்டரை ஆயிடுச்சு. அதனால் அப்படியே குக்கரில் வச்சிடுறேன். எல்லாம் உப்பு உப்பு எல்லாமே போட்டாச்சு, நெய் போட்டாச்சு. லெமன் புழிஞ்சு விட்டா சரி. நெய் கட்டாயம் போடுங்க, நெய் போட்டால் தான் டேஸ்ட்டு.
ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் மூணு டம்ளர் வச்சேன், ஆறு டம்ளர் அளந்து வச்சுட்டேன் மதிய. இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி. காயெல்லாம் வேகணும் இல்லைங்களா? எல்லா காயும் போட்டிருக்கோம்ல, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு எல்லாம் வேகணும்ல. அதனால் காய்க்கு ஒரு கால் டம்ளர், நிறைய ஊற்றிடாதீங்க, கால் டம்ளர் மட்டும் ஊற்றுங்க. ஊற்றி வச்சு எல்லாம் போட்டாச்சு. பிரியாணி மசாலாவிலேருந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போது இந்த லெமனை அறுத்து புழிஞ்சிக்கலாம். காய் வாங்கக்குள்ள வாங்கிட்டு வருவாங்க, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடறோம் ஒரு வாரத்துக்கு. அது பாருங்கள், நீங்கள் அது லெமனை தனியாக வடிகட்டி புழிஞ்சு அதெல்லாம் வேணாம், நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். இப்படி கையை உள்ளங்கையை கொஞ்சம் அந்த விதையெல்லாம் அங்கே கீழே போகாத மாதிரி இப்படி கை பிடிச்சிட்டிங்கன்னா பாருங்கள், சாரெல்லாம் இறங்கிடும். சூப்பர் ஐடியாங்களா? அதுக்குன்னு ஒரு வடிகட்டி எடுக்கணும், வடிக்கணும், அந்த வடிகட்டி விளக்கணும், கழுவணும், அது ஒரு கிண்ணம் எடுத்து புளியணும், அந்த கிண்ணத்தை விளக்கி கழுவணும். பாருங்க, அப்படி வடிகட்டி அப்படி பண்ணிட்டு அப்படி தூக்கி போட்டுருங்க. சிங்கில் சிங்கில் போடுறேன் நான், கீழே போடல, தரையில். சூப்பர். இது வேணும்னா இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் இதை விட்டு நல்லா புழிஞ்சு சக்கரை போட்டு குடிச்சிங்கன்னா ஜூஸ் ஆகிடும், வேஸ்ட் பண்ணாத. இப்போது எல்லாம் ரெடி. அப்படியே மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் எல்லாம் போட்டாச்சு பாருங்க. மீல் மேக்கர் போட்டிருக்கேன். காய் எல்லா காயும் போட்டு மீல் மேக்கர். உப்பு கரெக்டாக இருக்கும். மூணு ஸ்பூன் போட்டிங்கன்னா நிறையா ம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கர் போட்டு மூடிடலாம். நல்லா ஸ்டவ் ஃபுல்லாக வச்சிடலாம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். சூப்பராக அவசர சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. எங்க விசில் வேண்டாம், ஒரு ஆவி வந்தோடனே திறந்து ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் நெய் அப்போ தான் ஊற்றணும். நான் முதல்ல ஊற்றிட்டேன், நான் அங்கே போய் பார்க்கணும், வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்படி ஆவி வந்த உடனே மூடி திறந்து ஒரு கிளறு கிளறி போட்டுட்டு ஒரு விசில் ரெண்டு விசில் அவ்வளோதான். ஏன்னா எங்களுக்கு பியூர் புழுங்கல் அரிசி, அதனால் ரெண்டு விசில் விடணும். ஒரு விசில் விட்டால் சாதம் விதையாக இருக்கும். அவ்வளோதான். குயிக்காக அவசர சாப்பாடு வேலை செய்கிறவங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டே காலுக்கு தான் வந்தேன் உள்ள ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் விசில் அடிச்சிடும். Okay done.
பாருங்கள், வெயிட்டு போடல, நல்லா ஆவி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு பொறுமையாக மூடி தரேங்க. ஏன்னா ஆவி மேலே அடிச்சிடும், அதுக்காக தான். நல்லா கொதிக்குது. இப்போ அப்படியே ஒரு கலர் கலரி காரம் உரப்பாக இருக்குது. ஏன்னா அவங்களாம் நல்லா காரம் சாப்பிடுவாங்க. அது இது அதை பண்ணிட்டு தான் ட்ரிங்க்ஸ் வச்சுட்டு தான் வேலை செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் காரம் உரப்பாக வேணும். கிளறி விட்டாச்சு நல்லா. இப்போது மூடி போட்டுடலாம். பாருங்கள், அந்த இது எலுமிச்சம்பழம் அடி இதெல்லாம் புழிஞ்சி நல்லா தண்ணியில் அப்படி ஒரு டம்ளர் தண்ணியில் கலக்கிட்டு சர்க்கரை போட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி ஒரு கலக்கு இப்படி ஒரு கலக்கு கலக்கி நல்லா வெயிலே இவ்வளோ கொஞ்சம் நேற்றெல்லாம் கொஞ்சம் வெயிலில் வேலை செஞ்சேன். வெயில்னா ரொம்ப வெயிலில், மரத்துக்கடியில் தான் நான் கொஞ்சம் வெளியில் வேலை செஞ்சேன். அவங்க கூட இருந்து செஞ்சால் தான் மார்க்கெட் ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் வேலை செய்வாங்க. கொஞ்சம் சால்ட்டு, ஒரே சிட்டிகை சால்ட்டு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரையே நான் சாப்பிட மாட்டேன். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு சர்க்கரை சாப்பிட்டு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா லெமன் ஜூஸுக்கு வெல்லம் போட்டால் ஒரு மாதிரி இருக்கும், டேஸ்ட் இருக்காது. வாங்க குடிக்கலாம். செம செம வேஸ்ட்டு பண்ணாத இது புழிஞ்சு விட்டு இதை உள்ளே போட்டு புழிஞ்சா ஒரு டம்ளர் வந்துருச்சு. அவசரம் வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, போய் பார்க்கணும். அப்பா கொஞ்சம் எனர்ஜி ஏற்றியாச்சு. கட்டாயம் நான் போட்டதெல்லாம் போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பாடு. ரெண்டு விசில் வரட்டும். ஸ்லோவில் வச்சா ரெண்டு ஒரு விசில், கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சா ரெண்டு விசில். விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசில் வச்சிருச்சு. கொஞ்சம் எடுத்துடலாம். ஆ சூப்பர் சாப்பாடு தெரியுதுங்களா? சாப்பாடு செம்ம செம்ம செம்ம. வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க பாவம். நல்லா வேலை செய்கிறாங்க, ஏமாத்தாத. அதனால நானாக தான் செஞ்சு தரேன். அவங்க கேட்கல, நானே தான் செஞ்சு தரேன். சாப்பாடு நல்லா இருக்கு பாருங்க, அப்படியே பள பளன்னு இருக்கும். நெய்யெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கோம். சமையல் வேலையெல்லாம் நம்மளுக்கு பக்காவாக இருக்கும். கலர் பவுடர்லாம் நான் போட மாட்டேங்க, அதுக்கு பதிலாக மஞ்சள் போட்டுக்கிறது உடம்புக்கும் நல்லது. சரி, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம், டைம் ஆயிடுச்சு.
இப்போ ஆவி பறக்குது, டைம் ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்குது. வாசனையே தான் டேஸ்ட்டே, வாசனை அருமையாக இருக்குது. நான் டேஸ்ட்டு பார்க்கல, நல்லா இருக்கும்னு நம்பிக்கை. வாங்க அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். நீங்களும் இதேமாரி செய்யுங்க.